இந்த பிரபஞ்சத்துல இருந்து தான் மனித அறிவியலும் ஆன்மீகமும் வளர்ந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட பிரபஞ்ச ரகசியங்களையும் கோட்பாடுகளையும் தான் சித்தர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அப்படி தெரிந்து கொண்ட சித்தர்கள் அந்த பிரபஞ்சத்தில் இருந்து வரும் சக்தியை எப்படி உள்வாங்கிக் கொண்டு அபரிமிதமான சக்திகளை பெறுவது போன்ற ஆராய்ச்சிகளையும் செஞ்சாங்க. அதோட அடிப்படையில வருடத்தின் சிறந்த ஒரு நாளையும் கண்டுபிடிச்சாங்க. அதுதான் மகா சிவராத்திரி. நீங்க ஒரு சிவபக்தரா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மகா சிவராத்திரியில் கண் விழித்து விரதம் இருக்கணும்னு சொல்லப்படுவது என்னன்னா, நம்முடைய புறக்கண்களை அல்ல, நம் அகக்கண்களை திறந்து விரதம் இருக்கணும். அதாவது சித்தர்களும் நம் முன்னோர்களும் இந்த நாளில் அகக்கண்களை திறந்து அதை தியானத்தோடு நிலைநிறுத்தி பிரபஞ்ச பேராற்றலை நம் உடலுக்குள் நேராக செலுத்தி சிவனோடு இரண்டர கலக்க செஞ்சாங்க.